வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு நாடகத்தமிழை பற்றி பார்க்கலாம். நாடகத்தமிழில் கிடான்ற படத்தை பற்றி பார்க்கலாம். இதுக்கு முன் காட்சியில் கூட நான் சொல்லியிருந்தேன் கிடான்ற படத்தை பற்றி. அதாவது அம்மா அப்பா ஒரு விபத்தில் பறி கொடுத்த ஒரு குழந்தை வந்து தாத்தா பாட்டிக்கிட்ட வளர்றான். அப்போ அவன் தீபாவளி மற்ற நண்பர்களால் ஆசை உசுப்பி விடப்பட்ட ஒரு குழந்தை வந்து அந்த தாத்தா பாட்டிக்கிட்ட எனக்கு அந்த மாதிரி மூணு ட்ரெஸ் மூணு இது வரும் இல்லையா, மேற்கோட்டு வரும் இல்லையா, அந்த மாதிரி 3 அடுக்கு உள்ள ட்ரெஸ் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு அந்த குழந்தை கேட்கும்போது அந்த குழந்தை என்னோடய ஆசையை நிறைவேற்றணுமே அப்படின்னு சொல்லி அந்த தாத்தா நினைக்கும் போது அவருக்கு இந்த சில குழந்தைக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறது, மனைவிக்கு ஒரு சேலை 250 ரூபா தான் சேலை கணக்கு போடுறாரு. அந்த சேலை கூட எடுத்து கொடுக்குறது அவ்வளோ சிரமமாக இருக்குது. அது அப்புறம் தீபாவளி செலவுகள், தன்னோட மகளுடைய நகையை மூட்ட வேண்டிய பேங்க்கில் மூட்ட வேண்டிய செலவுகள் எல்லாத்தையும் கணக்கு போட்டு நான் வந்து வேறு எந்த வழியும், அவர் வயதானவர், அவரால் ரொம்ப ஓடி ஆடி சம்பாதிக்க முடியாது. பணம் எதிர்பார்த்து கேட்ட இடத்துலலாம் இல்லை, முதலாளி வெளியே போயிட்டார், வருவார், இன்னும் வரல அப்படின்னு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தவங்க எல்லாருமே உரிய நேரத்தில் கொடுக்க முடியாமல் போயிடுறாங்க. விடிஞ்சா தீபாவளி, அந்த சமயத்தில் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இன்னொருத்தர் ஒருத்தர் வெங்கட், இன்னொருத்தர் வந்து அவரோட அவருக்கு ஒரு தெரிஞ்சவர், அவர் வந்து வெள்ளைசாமின்னு ஒருத்தர் வந்து அவரோட முதலாளிக்கு எதிராக தான் ஒரு கறிக்கடை தனியாக வச்சாகணும்னு சொல்லிட்டு காளி வெங்கட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா இவர்கிட்ட வந்து நீங்கள் எனக்கு கிடா ஒன்று கொடுத்தீங்கன்னா நான் அதை வச்சு வியாபாரம் பண்ணுறேன்ற மாதிரி ஒரு முன்பணம் தரேன்னு ஆசை காட்டி பேசினோடனே அவருக்கு வந்து இந்த நெருக்கடியினால் அவருக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம இந்த அவர் சாமி கோயில் குலசாமிக்கு நேர்ந்துக்கிட்டு இருக்காரு ஒரு கிடாவை, அந்த கிடாவை அவசரத்துக்கு விற்றுருவோம் அப்புறம் பார்த்துக்கலான்னு ஒரு வேறு வழி இல்லாமல் அந்த முடிவு எடுக்கிறாரு. அப்படி வரும்போது அந்த முன்பணம் கொடுத்தவர் அந்த வரார், அந்த கறிக்கடை வைக்கலான்னு மறந்து ஏற்கனவே பாதி முன்பணம் கொடுத்துட்டு போகலான்றவர் அவர் வராரு. அவர் கூட 2 பேர் வராங்க. வந்து இந்த ஆட்டை ஓட்டிகிட்டு போகலான்னு வரும்போது அந்த வீட்டை கொஞ்சம் தள்ளி மறைவாக கட்டி வச்சுருக்குறாங்க. அப்போ ஓட்டிகிட்டு போகும்போது அப்போ அவர் சொல்கிற, ஏன் அங்கே போய் பார்த்தா அந்த ஆட்டை காணோம். ஆட்டை காணோன்னா என்னோடய ஒரே ஆதாரம் அதுதான். அப்போ அந்த ஆட்டோ காணோன்னா பரிதவிச்சு போயிடுறாரு அந்த பெரியவர். அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, ஏன் எப்போ நம்ம அதை அறுத்துட்டு போயிருக்கு அந்த மாதிரி, ஏன் மறைவாக தான் கட்டி வைப்பீங்களா, கண்ணு இதில் வீட்டு இதில் கட்டி வைக்க மாட்டீங்களான்னு கேட்டால், இல்லை அந்த பையன் வந்து 3 நாளுக்கு முன்ன கொடுக்க போகிறேன்னு தெரிஞ்ச உடனே அந்த பையன் அதையே அதாவது அந்த குழந்தை வந்து குளத்துக்கு போனால் கூட அந்த ஆட்டோட தான் போகும், விளையாட போகும்போது கூட அந்த மாதிரி 24 மணி நேரம் அந்த ஆட்டுக்கு தீனி வைக்கிறதும் அப்படியெல்லாம் அந்த ஆட்டுக்கூடவே இருக்கிற ஒரு கருப்புன்ற ஆட்டுக்கூடவே இருக்கிற அந்த குழந்தை. அதனால் அவனுக்கு மனசு தாங்காதன்றதுனால அவன் பார்க்காத இடத்துல தெரியாமல் அவன் பார்க்காதப்போ ஓட்டி விட்டுறலாம் வியாபாரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறைவாக கட்டி வச்சுருக்காரு. இந்த சமயம் பார்த்து வேறு யாரோ ஒரு வெளியூர்காரங்க வந்து ஒரு டெம்போ வண்டி கொண்டு வந்து இந்த ஆட்டுங்களெல்லாம் 4 வீட்டில் திருடி திருடி தனியாக அந்த மாதிரி இருக்கிற ஆட்டுங்கள்லாம் திருடி ஓட்டி கொண்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி அதை பார்க்குறாங்க. ஆனால் அவங்களால எதுவும் செய்ய முடியல. துரத்திட்டு போனாலும் ஒன்றும் பண்ண முடியல. அந்த ஒரு இடத்துல அதிர்ச்சியாகி அவர் நல்லா குலைஞ்சு நிற்கிறாரு. ஆட்டை தேடிக்கிட்டு போகிறது கதை. விடிஞ்சா தீபாவளி, குழந்தைக்கு ட்ரெஸ் வாங்கணும். இந்த புள்ளியில் இந்த கதை வந்து நிற்கிது. இது தொடர்ந்து ரொம்ப அருமையான காட்சிகள்லாம் இருக்குது. அதை தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.